திருப்பத்தூர் திருத்தளிநாதர் ஆலயத்தில் வழிபாடு செய்த குன்றக்குடி அடிகளார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் அமைந்துள்ள குன்றக்குடி தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட பிரசித்தி பெற்ற அருள்மிகு சிவகாமி உடனாய திருத்தளிநாதர் யோக பைரவர் ஆலயத்தில் வைகாசி பெருந்திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. கடந்த முப்பற்று ஓராம் தேதியன்று கொடியேற்றத்துடன் துவங்கிய இவ்விழாவில் ஒவ்வொரு நாளும் மண்டகப்படிதாரர்கள் விழாவை சிறப்பாக நடத்தி வருகின்றனர். அதன்படி இன்று குன்றக்குடி அடிகளார் மண்டகப்படி நடைபெற்றது. இதனை முன்னிட்டு அடிகளார் திருத்தளிநாதர் ஆலயத்திற்கு வருகை புரிந்து சிறப்பு வழிபாடு செய்தார். மூலவருக்கு தீபாராதனை முடிந்தவுடன் திருநாள் மண்டபத்தில் சிறப்பு அலங்காரத்தில் தோன்றிய உற்சவர்கள் திருத்தளிநாதர், பிரியாவிடை அம்மன் மற்றும் சிவகாமி அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனை வழிபாடு செய்த அடிகளார் கோயில் சிப்பந்திகளுக்கு புத்தாடை வழங்கி சிறப்பித்தார்.
ஓம் வாமதேவாய நம.
கணவிகரணாய
பூங்கழல் போற்றி, உத்தரிய துடித்தோள் போற்றி, கருந்துர சிலை போற்றி, கவுணியர்க்கு பால் சுரந்த கலசம்.
ஈஸ்வரः சிவாய நம சாங்கோபாங்க வேதோ.
கொண்டது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரார்களோ சதுரரு அந்தம் ஒன்று இல்ல ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என்பார் சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான்.
பவதி.
இது சாமிக்குள்ள கொடுத்துரு.
சாமி உள்ளதான்.
எடுத்து கொடுப்பா.
களைஞ்சு விடு. பறி விட்டுது.